ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுண்டை வத்தல் குழம்பு வைப்போம். அதுக்கு நான் சுண்டைக்காவை நல்லா தட்டி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தட்டினா தான், இல்லைன்னா அப்படியே முழுசாக போட்டோம்னா தெரிச்சிடும். அதனால் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. பொரிஞ்சதும் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே வச்சுருக்கேன், அப்படியே போட்டுடலாம். ஒரு 4 வெள்ளைப்பூடு இதை லைட்டாக வறுத்து விட்டுக்கிடுவோம். வறுத்ததும் அந்த சுண்டைக்காவை நம்ம அப்படியே உள்ளே போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். எண்ணெயிலே நல்லா சுண்டைக்காய் வதங்கட்டும். 2 செகண்ட் மூடி வச்சு நல்லா இடையிடையே எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா ஓரளவு அந்த எண்ணெயிலே சுண்டைக்காய் நல்லா வதங்கின பிறகு அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 3 சின்ன தக்காளி, நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருவோம், சிம்மிலே வச்சு. நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கினோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வேகட்டும். ஓரளவு நல்லா தக்காளி, வெங்காயம், சுண்டைக்காய் இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கின பிறகு இப்போ வீட்டிலே அரைச்ச மசால் பொடி 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
இப்போது புளி கரைசல் ஒரு ரொம்ப போடாமல் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப புளி வச்சு ஊற்றக்கூடாது. நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்தால் போதும். அந்த சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த மசாலா இதெல்லாம் நல்லா ஒரு 5 செகண்டு நல்லா வேகட்டும், ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ புளி இதெல்லாம் நல்லா கொதித்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக கொல கொலன்னு வச்சோம்னா இந்த சுண்டை வத்தல் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போது சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கிடுவோம். நல்லா கொதிக்குது. இப்போது அரைச்சி வச்ச தேங்காவை அதில் உள்ளே ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு டைம் நல்லா எண்ணெயிலே நல்லா வறுத்து பொறுமையாக செஞ்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.